ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வராக குரு சாட்சா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமோ நமஹ. குரு சுக்கிரன் ஜோதிட டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பெயர்ச்சி முக்கியமான பயிற்சி, உங்க வாழ்க்கையில முக்கியமான பயிற்சி, அது சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி. செப்டம்பர் மாசம் 14ஆம் தேதிக்கு அப்புறம் பயிற்சி ஆகி அக்டோபர் மாசம் 9ஆம் தேதிக்குள்ள உங்க வாழ்க்கையில என்னென்ன விபரீத ராஜயோகம் இருக்குது. ஒரு மனிதனுக்கு ஆசை இல்லாத மனிதனே கிடையாதுங்க. அந்த ஆசையை காட்டக்கூடிய கிரகம் சுக்கிர பகவான் தாங்க. சுக்கிர தசை சுக்கிர புத்தி வந்தாவே பாருங்க, டக்குன்னு ஜாதகனோட எடுத்து போய் பார்ப்பாங்க. அதுவும் சிம்மத்துல சுக்கிரன் ராஜா இப்ப சூரியனுடைய வீட்டுல கால புருஷனுக்கு 5வது வீட்டுல சுக்கிர பகவான் கேதுவோட சேர்ந்து இணைகிறார். அப்ப இந்த சுக்கிரன் கேது யாரு ஜாதகத்துல யோகமா இருக்கோ மிகப்பெரிய யோகம் இருக்கு பாத்துங்க. அதுவும் அது மட்டும் இல்லைங்க, இந்த சூரிய பகவானும் புதன் பகவானும் புதாதித்ய யோகம் பயங்கரமா இருக்கு. புதனும் உச்சமாகிறார். அப்ப அந்த புதன் உச்சமான புதனும் இந்த சுக்கிர பகவானும் இந்த 12 ராசிக்கு எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போறார். குரு சுக்கிரன் ஜோதிட டிவியில ஃபர்ஸ்ட் வாட்டி பார்க்கணும்னா கண்டிப்பா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம தொடர்ச்சியாக எல்லா கிரக பயிற்சி கொடுக்குறோம், நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நம்ம சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைப் கொடுத்துறீங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்தீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த ரிஷபராசி அன்பர்களே, பொதுவாக ரிஷபராசி காலபுருஷனுடைய இரண்டாவது ராசி தாங்க இந்த ரிஷபராசி. எப்போதுமே சரி ரிஷபராசிக்கார பாருங்க, தன்னுடைய குடும்பத்து மேல ரொம்ப அக்கறை கொண்ட ஒரே ராசினா ரிஷபராசி தான். எப்படி குடும்பத்து மேல ரொம்ப அக்கறை எடுத்துப்பாங்க. பயங்கரமான கற்பனையான குணம் இருக்கும் தெரியுங்களா ரிஷபத்துக்கிட்ட. இவங்கள மாதிரி யாரும் கற்பனையா யோசிக்கவே முடியாது. கலைத்துறை, கற்பனை, இசை இதெல்லாம் ரொம்ப ஆர்வம் காட்டுவாங்க. ஒரு வேலை கொடுத்தீங்கன்னா அந்த வேலையுடைய கேரக்டரா மாறக்கூடிய ஒரே ராசினா அந்த ரிஷபம் மட்டும்தாங்க. நீங்க எந்த வேலையெல்லாம் கொடுங்க, அந்த வேலையுடைய கேரக்டரா மாறி அந்த வேலையை பார்ப்பாங்க. ரிஷபத்துக்கிட்ட பிடிச்சது இதான். போனோம், கடமைக்கு போனோம், வேலை பார்த்தோம் அப்படிங்கிற எண்ணங்கள் இருக்காது. ஒரு பிடிவாத குணம், முடிவு பண்ணிட்டு அதுல இருந்து பின்வாங்க மாட்டாங்க ரிஷபராசியை பொறுத்தவரை. அப்படிப்பட்ட ரிஷபராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி கண்டிப்பா சுக்கிர பயிற்சி உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை உண்டு பண்ணும்.
கரெக்டா செப்டம்பர் மாசம் 14ஆம் தேதி ஆரம்பிச்சு உங்களுக்கு அக்டோபர் மாசம் 9ஆம் தேதி வரை இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி பக்கவா இருக்கு. கேந்திர யோகத்துல சுக்கிரன் இருக்காரு, பாத்துக்கோங்க. தயவு செய்து உங்க ஜாதகத்துல தசா புத்தின்னு ஒண்ணு இருக்கும், அதை எடுத்து பாத்துக்கோங்க. இப்ப சுக்கிர பகவானுடைய புத்தி வருதான்னு மட்டும் பாருங்க. உங்களுக்கு சுக்கிர பகவானுடைய புத்தி வருதா? மேக்சிமம் சுக்கிர தசை வராது. சுக்கிர பகவானுடைய புத்தி வருதா? சுக்கிர பகவான் உங்க ஜாதகத்துல நீங்க பிறந்த நேரம் சொல்லுவாங்க, இந்த நேரத்துல பிறந்திருக்கீங்க, இந்த லக்னத்துல பிறந்திருக்கீங்க, இந்த கிரகம் உங்களுக்கு நல்லா இருக்கு, இத்தனை வயசுக்கு அப்புறம் இந்த கிரகத்துடைய திசை வருது, இந்த கிரகத்துடைய புத்தி வரும். எதை வச்சு சொல்லுவாங்க? ஒரு ஜாதகத்தை வச்சு சொல்லுவாங்க. இது நடக்கும், இது நடக்காது, எதை வச்சு சொல்லுவாங்க? உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை வச்சு தான் சொல்ல முடியும். இனி இந்த படிப்பு படிப்பா, கல்வி இது சம்பந்தமா படிப்பா, இது சம்பந்தமா தொழில் பண்ணுப்பா, எதை சொல்லுவாங்க? ஜாதகத்தை வச்சு தான் சொல்ல முடியும். அதனாலதான் நம்ம எல்லா வீடியும் என்ன சொல்றோம், பொது பலன் பொது பலன் நம்ம எல்லா வீடியும் கொடுக்க காரணம். சில பேர் சொல்றாங்க ரிஷபராசி சொல்லக்கூடிய பொது பலனே கரெக்டா இருக்காதான் கால் பண்ணோம். ஏன்னா நம்முடைய சேனலுக்கு குரு சுக்கிரன் ஜோதிட டிவி நிறைய சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கீங்க, எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருளையே திரு அருளையே நம்ம போடக்கூடிய வீடியோ ஏன் நம்ம கோயிலில் கொடுக்கணும், நம்முடைய ஆன்மீக சிந்தனை உங்களுக்கு நல்லபடியா வந்து சேரும். இதுல கடைசி முடி வீடியோ பாருங்க, ஒவ்வொரு நட்சத்திரம் ஒவ்வொரு விதம் பலன் கொடுக்குறோம். இப்ப பாருங்க, உங்க சுக்கிர பகவான் எத்தனாம் வீட்டு அதிபதிங்க? உங்க ராசிக்கே அவர் தாங்க அதிபதி. எப்படி நம்முடைய உடம்பு உயிர் எல்லாமே அவர் தான். சுக்கிர பகவான் தான் உங்க ராசிக்கு அதிபதி. அடுத்தது பாருங்க, ஆறாம் வீட்டு அதிபதி. ஒரு மனிதனுக்கு ஆறாம் இடங்கிறது ஒரு முக்கியமான இடம் சொல்லுவாங்க. ஜாதகத்தை எடுத்தோன்னா ஆறாம் இடத்தை தான் பார்ப்பாங்க, நல்லதா கெட்டதான்னு. ஏன்னா ஆறாம் இடத்துல என்ன இருக்கு? நோய் இருக்கு, எதிரி இருக்கு, பகை இருக்கு, கடன் இருக்கு, வேலை இருக்கு, உத்தியோகம் இருக்கு, எதிரியை வெல்லக்கூடிய திறமை இருக்குது. ஆறாம் இடத்துல நிறைய விஷயம் அடங்கி இருக்குது. ஒரு மனிதனுக்கு ஆறாம் இடம் நல்லா இருந்தாவே நல்ல ஒரு நோய் இல்லாம உடம்பு ஆரோக்கியத்தோட வாழ்வான்னு அர்த்தம். அப்படிப்பட்ட அதிபதி தான் சுக்கிர பகவான். அவர் எங்க போயிருக்காரு? கேதுவோட போய் இணைகிறாரு. சுக்கிரன் கேது இணைவு. யாருக்கு ஜாதகத்துல கேது சுக்கிரன் நல்லா இருக்கும் அவங்களுக்குலாம் இப்ப மிகப்பெரிய யோகம் இருக்கு. அதுவும் நட்பு கிரக வீட்டுல சூரிய பகவான் வீட்டுல போய் உட்காந்துருக்காருங்க. அதுவும் கேதுவும் சுக்கிரனும் எப்போதுமே ஒரு நட்பு கிரகம் தான், பகை கிரகம் சொல்லக்கூடாது. ஏன்னா இவர் அசுர குரு. ஒரு மனிதனுக்கு டக்குன்னு ஜாதக நோட்டை எடுத்துட்டு ஏமா ஓடுவான் பாருங்க. சுக்கிர தசை சுக்கிர புத்தி வந்தா ஜாதக நோட்டை எடுத்து வேகமா ஓடுவாங்க. ஏன்னா அது காலபுருஷனுக்கு சூரியன் வீட்டுல போய் சுக்கிரன் இருக்கிறனால இது மிகப்பெரிய யோகம். காலபுருஷனுக்கு அஞ்சாவது ராசி தான் சுக்கிரன். அஞ்சாம் இடத்துல போய் சுக்கிரன் இருந்தாவே அது நல்ல ஒரு யோகம் தான். இப்ப உங்களுக்கு உங்க ராசிக்கு நாலாம் இடத்துல போய் கேந்திர யோகத்துல போய் பக்கா உட்கார்றாரு. அப்ப ஜாதகத்துல மட்டும் தசா புத்தி மட்டும் நல்லா மட்டும் இருக்கட்டும். இப்ப ரிஷபராசிகர் அடிப்பாங்க பாருங்க, செம்மையான யோகத்தை. ஜாதகம் நல்லா இருக்கணும், தசா புத்தி நல்லா இருக்கணும். நல்லா இருந்தா மட்டும் போதும். மத்ததை பத்தி நீங்க கவலையே படக்கூடாது. எல்லாமே பயங்கரமான ஒரு யோகம் வந்துகிட்டே இருக்கும். விட்டுறாதீங்க ரிஷபராசி என்பர்களே. அதனாலதான் இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலான வீடியோ. கடைசி முடி வீடியோ பாருங்க. ஏன்னா உங்களுக்கு நாலாம் இடத்துல இருந்து அவர் எங்க பாப்பாரு? நேரா 10ஆம் இடத்தை போய் பாப்பாருங்க. எத்தனை பேருக்கு சொத்து சார்ந்த பிரச்சனை இருக்குது? இருக்கா இல்லையா? இருந்துச்சா இல்லையா? முதல் கேள்வி தான் நான் கேட்பேன். சொத்துலயோ வீட்லயோ வண்டிலேயோ வாகனத்திலயோ எத்தனை பேர் இப்ப செலவு பண்ணீங்க? எவ்வளவு செலவு இருந்துச்சு? இதெல்லாம் ரீசெண்டா ஆகஸ்ட் மாசம் ஃபுல்லாவே எடுத்துக்கோங்க. ஆகஸ்ட் மாசத்துல வீடு, இடம், பூமி, வண்டி, வாகன செலவு நிறைய இருந்துச்சா? இல்ல உடம்பு சுகத்துல ஒரு பிரச்சனை வந்துச்சா? ஏன் வேலை உத்தியோகத்துல ஒரு தடை வந்துச்சா? ஒரு அவமானத்தை பார்த்தேன் அப்படிங்கிற வார்த்தை வந்துச்சான்னு கேட்டீங்கன்னா ஆமான்னு தான் சொல்லுவாங்க.
படிப்பு கல்வியும் சரி, வேலையும் சரி, உத்தியோகம் சரி, நிறைய பேர் கணவன் மனைவிக்குள்ள ஒரு ஒற்றுமை இல்லாத தன்மை, ஒரு மந்தமான தன்மை, நீ என்ன சொல்றது நான் என்ன கேட்கறது அப்படிங்கிற ஒரு குழப்பத்துக்கு போறது, ஒரு தடுமாற்றத்தை பாக்குறது, தொழில் உத்தியோகத்துல ஒரு மந்தமான தன்மை கொடுத்து, லாபத்துல ஒரு இடத்துல பணத்தை கொடுத்து மாட்டிக்கிட்டு உட்காந்துருக்காங்க, ஏமாந்துட்டாங்க. இது மாதிரியான ஒரு விஷயங்கள், படிப்புகள் ஒரு மந்தமான தன்மைகள். ரிஷபராசி எல்லாரும் சொல்றாங்க, ரெண்டாம் இடத்துல குரு இருக்கு, அப்படி 11ல சனி இருக்காரு, நல்லா இருக்கணுமே, ஏன் இல்லை அப்படி இப்படின்னு எல்லாருமே ஒரு மன வருத்தத்துல இருக்கிறாங்க. ஏன்னா நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்தது ரிஷபராசி. இப்ப எல்லாமே மாறுது. என்ன காரணமா, குரு மட்டும் நல்லா மட்டும் இருக்கணும் ரிஷபராசிக்கு. அவங்களுக்கு மட்டும் பாருங்க, இப்ப செம்மையான யோகம் இருக்கு. குருவும் சனியும் ரெண்டுமே குருசாரத்துல நான் சொன்னல, மிகப்பெரிய ராஜயோகம் இதுதான் ராஜயோகம். அப்ப யார் ஜாதத்துல குரு சனி நல்லா இருக்கோ அவங்களுக்குலாம் குருவோட சாரத்துல போறதுனால நல்ல யோகம் இருக்குது. சுக்கிரன் 4ஆம் இடத்துல இருந்து 10ஆம் இடத்தை பாக்குறாரு. இப்ப இடமோ வீடோ வண்டியோ வாகனமோ வாங்க போறீங்க, பிளான் மைண்ட்ல ஓடிருச்சுங்க, உங்க மைண்ட்ல ஓடிருச்சு. வீடு சுபகாரியம் சுப செலவு மாதிரி ஏதோ ஒரு விஷயம் இப்ப பண்ணணும். வீட்லயோ இடத்துலயோ பூமியிலேயோ வண்டியோ வாகனத்தையோ காசு பணத்தை போடணும், இது நடக்கும். அம்மாவுடைய சொத்து அப்பாவுடைய சொத்துல உள்ள வழக்கு சரியாகும். மாமனார் மாமியோடைய உறவுல ஒரு பிரச்சனை இருக்கும், இனிமே இருக்காது. பாத்துங்க, இது எழுதியே கொடுத்துடலாம். செம்மையான நேரம் ரிஷபராசியை பொறுத்தவரை. காதல் திருமணம், திருமணத்தில் உள்ள தடைகள் நீங்கும். பிடிச்ச பெண்ணை, இதான் பொண்ணு இதான் மாப்பிள்ளை, கண்டிப்பா செப்டம்பர் மாசம் 13ஆம் தேதிக்குள்ள பாருங்க, 14ஆம் தேதிக்கு அப்புறம் பாருங்க, திருமணத்தில் உள்ள தடை நீங்க நல்லா அனுகூலமா இருக்கக்கூடிய அமைப்பு பக்காவா இருக்கு. கொஞ்சம் நண்பர்கள் கூட்டாளி ஜாமீன் போடுறது மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க, ரிஷபத்தை பொறுத்தவரை சொல்றேன். மற்றபடி வெளிநாடு போறதோ, வேலை உத்தியோகத்துல ஒரு சேஞ்ச் பண்றதோ, வேலை மாற்றம் பண்றதோ, வெளிநாட்டு வெளியூர்ல வேலை பார்க்கலாம் வேலை சேஞ்ச் பண்றதோ கண்டிப்பா மாத்திக்கங்க. நல்ல நேரம் வேலை செய்து விட்டுறாதீங்க. இதான் என்னுடைய கருத்து. நல்ல ஒரு அமைப்பான வேலை, சூப்பரான வேலை, வெளிநாட்டுல வேலை பார்க்கணும், நல்ல வேலையா வரும். ஏமா ஏன் தெரியுமா வரும்? கேது கூட இணைஞ்சிட்டாவே வேலையை 10 கம்பெனி நீ ரெசியூம் கொடுத்து வச்சிருப்பீங்க, ஓகே ஆகலை, இப்ப ஆகும் பாருங்க. ஜாதல தசாபதி நல்லா இருந்தா அப்ப வேலை இடம் மாற்றம் பண்ணி தாங்க ஆகணும், இதை மாற்றவே முடியாதுங்க. ஒண்ணு வீடு இடம் வாங்குவீங்க, இல்ல வேலை மாற்றம் தொழில் மாற்றம் கண்டிப்பா பண்ணுவீங்க. இது ஏதாச்சும் ஒரு விஷயம் கண்டிப்பா நடக்கும். படிப்பு படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள் எத்தனை பேருக்கு அரசாங்க வேலை எழுதணும்னு ஆசை இருக்குது? எழுதுங்க. 14ஆம் தேதிக்கு அப்புறம் நீங்க எழுத ஆரம்பிச்சிடணும். ஒரு எக்ஸாம் பண்ணி பாஸ் பண்ணிட்டு மறு எக்ஸாம் வெயிட்டிங் பண்ணா போஸ்டிங் கிடைக்கும், கண்டிப்பா கிடைக்கும். ஆனா தூரத்துல வேலை கண்டிப்பா அரசாங்க வேலை கிடைக்கும். அரசியல் அரசாங்கம் ரெண்டுமே சூப்பரா இருக்கும். வருமான பொருளாக நகையோ பணமோ சேமிப்போ இப்ப உண்டுங்க. இப்ப வாங்க போறீங்க, அதுக்கான நேரம் வருது. சகோதர சகோதரர் நல்லா இருக்கும். திடீர் லாட்ரி யோகம் அடிக்கும், நிறைய பேர் விட்டுறாதீங்க. ரிஷபத்தை பொறுத்தவரை இது மிஸ் பண்ணவே கூடாது. லாட்ரி யோகம் பயங்கரமான ஒரு யோகம் இருக்கு, பாத்துக்குங்க. ஏன்னா அவர் சுயசாரத்துல போறாரு. எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு 25ஆம் தேதிக்கு அப்புறம் ஒரு சுயசாரத்துல இறங்கிடுவார் சுக்கிர பகவான். அப்ப கண்டிப்பாக செப்டம்பர் மாசம் 25ஆம் தேதிக்கு அப்புறம் யாரெல்லாம் லாட்ரி யோகம் எடுக்கிறீங்களோ அவங்க எல்லாத்துக்குமே அடிக்கும். லாட்ரி யோகமும் வேலையும் சூப்பரா இருக்கும். அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு வரையாம பண்ணாம ஜாதகத்தை பார்த்து மூவ் பண்ணுங்க, வெற்றி நிச்சயம். தொழில் பண்றவங்க, புதுசா தொழில் பண்றவங்க ஜாதகத்தை பாருங்க, தசாபதியை பாருங்க, தொழிலை ஸ்டார்ட் பண்ணி பாருங்க. தொழில் ஸ்தானத்தை அவர் நேரா பாக்குறதுனால என் தொழிலை நான் பண்ண சொல்றேன், இல்லைன்னா காரணம் இல்லாம சொல்ல மாட்டேன். என்ன காரணம்? அவர் நேரா தொழில் ஸ்தானத்தை பாக்குறாரு. அப்ப தொழில மிகப்பெரிய யோகத்தை பார்க்க போறீங்க.
ஒரு பெருசா ஒரு பண இன்கம் வரப்போகுது பார்த்துக்கோங்க. ஜாதக தசாபதி நல்லா இருந்தா அப்ப அந்த கேந்திர யோகம் சொல்லுவாங்க. 4ஆம் இடத்துல சுக்கிரன் இருந்தா 100க்கு 200% கேந்திர யோகம் வேலை செய்யும்னு சொல்லுவாங்க. அப்ப கண்டிப்பா அது உங்களுக்கு வேலை செய்ய போகுது. இதை பயன்படுத்திக்கிறது உங்களுடைய கையில இருக்குது. எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா அமைச்சு கொடுக்குறேன். கமிஷன் வியாபாரம், real estate business, share marketing, இரும்பு சார்ந்த வேலை, நெருப்பு சார்ந்த வேலை, ஆசிரியர் வேலை பார்க்குறவங்க, உணவு சார்ந்த துறையில பயணிக்கக்கூடிய நபர்கள், கட்டிடத்துறையில பயணிக்கக்கூடிய நபர்கள், வண்டி வாகன டிரைவரா இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாத்துக்குமே சூப்பரா இருக்கும். மருத்துவர்கள் எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறேன். பெண்களுக்கு எல்லாமே ஒரு வெற்றியை கொடுப்பாரு. இப்ப நட்சத்திர பலன், முதல் நட்சத்திரம் கார்த்திகை பிறந்தவங்க எதுவுமே நீதி, நேர்மை, கண்ணியம், கட்டுப்பாடு, ஒழுக்கமான குணம், திறமையான குணம் சூப்பரா இருக்கும். இப்ப பாருங்க, ஒரு நல்ல விஷயம், நல்ல காரியம் உங்க வீட்டுல நடக்க போகுது. இந்த சுக்கிர பெயர்ச்சிக்கு அப்புறம் பாருங்க, சுபகாரியம், வீடோ இடமோ பூமியோ திருமண பேச்சோ இல்லை வேலை உத்தியத்துல ஒரு மாற்றமோ அரசியலோ அரசாங்க வேலையோ இல்லை அறிவு சம்பந்தப்பட்ட கோர்ட்டு கேஸ் வழக்கு பிரச்சனை எல்லாமே உங்க பக்கம் முடிவுக்கு வரப்போது பாருங்க. இந்த ரிஷபத்தை பொறுத்தவரை நல்ல டைம் பக்கா வேலை செய்யுது. அதுவும் இந்த கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்தவங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ரோஹிணி நட்சத்திரத்துல பிறந்தவங்க குடும்பத்தை பத்தியும் ஃபேமிலியை பத்தியும் ரொம்ப நாகரிகமான குடும்பம், நல்ல திறமையான குடும்பம் உங்களுக்கு நிறைய இருக்கும். எது வந்தாலும் பயப்படாதீங்க, இனிமே உங்களுக்கு எல்லாமே சூப்பராக இருக்கும். ரோஹிணியில பிறந்தவங்க ஒரு சுப செலவு, சுபகாரியம், இடமாற்றம், வேலை மாற்றம், தொழில் மாற்றம், உத்தியோகத்துல உயர் பதவி எல்லாமே தேடி வருது. எந்த காரியம் இடத்துல உங்க பக்கம் வெற்றி ஒரு ரோஹிணி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு உங்களுடைய கற்பனையில நிஜமாகும். நல்ல விஷயங்கள், கணவன் மனைவி ஒற்றுமை சார்ந்த விஷயம், படிப்பு கல்வி சார்ந்த விஷயம், வேலை தொழில ஒரு நல்ல ஒரு சேஞ்ச் கிடைக்கிறது, நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுக்குறேன். அடுத்து பார்த்தீங்கன்னா மிருகசீரத்துல பிறந்தவங்க தைரியமான குணமும் தன்னம்பிக்கையான குணமும். ஆனா இவங்க ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. மிருகசீரத்துல பிறந்தவங்க சொல்றதுக்கு வார்த்தையில் அந்த அளவுக்கு கஷ்டப்பட்டாங்க. இனிமே கஷ்டம் குறைய போகுது. வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வெளிநாடு போறது, வெளியூர் போறது, படிப்புகளில் ஒரு மாற்றம் பார்க்கறது, தொழில ஒரு மாற்றம் போறது, சேஞ்ச் பண்றது எல்லாமே சூப்பரா இருக்கு. நீங்க எடுக்கக்கூடிய முயற்சி எல்லாமே வெற்றியா வருது. அதாவது இந்த மிருகசீரத்துல பிறந்தவங்க ஒரு தலைமை பொறுப்பு போறீங்க, ஒரு தன்னம்பிக்கையான குணம் வரப்போது. வெளி வண்டி, வாகனம், வீடு, பூமி எல்லாமே வாங்கக்கூடிய பக்காவா இது பாத்துங்க. பாருடைய சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி ரிஷபராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றி உள்ள பயிற்சியாகவே அமைகிறது.